என் அன்பு குழந்தையே, என்னுடைய பக்தன் என்னை வெவ்வேறு விதமாக நேசிப்பதை நான் மிகவும் விரும்புகிறேன். சிலர் என் பாதத்தில் விழுந்து வணங்குகிறார்கள். சிலர் என்னோடு வாதம் புரிந்து என் கன்னத்தை கிள்ளுவார்கள். வேறு சிலர் இனிப்புகளை படைத்து என்னை அலங்கரித்து மகிழ்வார்கள். சிலருக்கு நான் நண்பன், சிலருக்கு நான் தகப்பன், சிலருக்கு நான் தாய், சிலருக்கு நான் குரு. பல பல உறவுகள் எனக்கு உண்டு. என்னை எந்த உறவு கொண்டாலும் நான் உனக்கு அந்த உறவாக காட்சி கொடுத்து உன்னை நான் காப்பாற்றுவேன். உன் மனதில் ஒரே குழப்பம். அது என்ன குழப்பம் என்றால், சாயப்பாவை நான் எப்படி வணங்க வேண்டும் என்று பெரும் குழப்பத்தில் இருக்கிறாய். என்னை உன் தந்தையாக வணங்கலாம், என்னை குருவாக வணங்கலாம், உன் தாயாக வணங்கலாம், உன் குல தெய்வமாக என்னை வணங்கலாம். நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது உண்மையான பக்தி, நேர்மையான அன்பு. இவைதான் நான் உன்னிடம் எதிர்பார்க்கிறேன். மற்றபடி உன்னிடம் எனக்கு ஆடம்பரமாக அன்னதானம் செய்ய வேண்டியோ அல்லது எனக்கு பெரிய படையல் போட்டோ நீ வணங்க தேவையில்லை. ஒரு டம்ளர் தண்ணீர், ஒரு பூ, இதை வைத்து என்னை வணங்கினால் போதும், நான் உன்னை தேடி வருவேன். காரணம், நான் உன்னுடைய உறவு, நீ என்னுடைய பிள்ளை என்பதை நான் மனதார உணர்ந்திருக்கிறேன். நீயும் அதைப்போல் உணர்ந்து கொள். அப்பொழுதுதான் நமது பக்திக்கிடையே எந்த ஒரு தடையும் இல்லாமல் இருக்கும். நீ என்னை முழுமையாக நம்பினால் நான் உன் மனதில் எப்போதும் குடியிருப்பேன். என்னை முழுமையாக நம்பாவிட்டால் நான் அருகிலிருந்தும் நீ என்னை பார்க்க முடியாமல் தவித்து கொண்டிருப்பாய். சாயப்பா, நான் உன்னை ஏற்றுக்கொண்டேன். நீ என்னை முழு மனதோடு ஏற்று எனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து கொண்டே வா. உன் வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுவேன். உன் வாழ்க்கையை நான் வசந்தமாக மாற்றுவேன். உன் வாழ்க்கையின் வெற்றியை நோக்கி பயணம் செய்வேன். நான் உன்னை என் கையோடு உன்னை அழைத்து கொண்டு செல்வேன். நான் சொல்வதை நீ புரிந்து கொண்டாய் என்று நான் உணர்கிறேன். சாயப்பா ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டேன். எனவே என் பாதத்தை பிடித்துவிடு. உன்னை நான் அழைத்து கொண்டு செல்கிறேன் நல்வாழ்க்கையை நோக்கி. ஓம் சாய்ராம்.